அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு ஐந்து தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம நான்கு தமிழ் மாதிரி தேர்வு வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன், அதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வினாத்தாள் பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் சென்ட் பண்ணிட்டேன். சரியா? ஸோ கீழே டெலகிராம் லிங்க் வந்து இருக்குது, அதை எடுத்து நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு எத்தனை கேள்வி தெரியுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள். சரிங்களா? ஓஎம்ஆரில் கூட நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து போடுங்க. டெஸ்ட்டு போட்டுட்டு நான் இத்தனைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். முதல் கேள்வி, மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஆப்ஷன் வந்து பாருங்கள், வாரணம், பறவை, புணரி, திமிழ் அப்படிங்கிறது. இதில் எது சரியான விடை அப்படின்னு கேட்டால் மரக்கலம் அப்படிங்கிறது க இந்த கட்டுமரம் சொல்கிறாங்க இல்லையா, அதை தான் மரக்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே திமிழ் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டான விடை. மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கக்கூடிய பெயர்களில் ஒன்று என்ன அப்படின்னா திமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைனா நம்மளுக்கு வந்து என்னன்னு தெரியும், கடல் அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? புணரினாலும் என்ன அப்படின்னு கேட்டால் கடல் சூழ்ந்த உலகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரியா? வாரணம் அப்படின்னா அதுக்கு நிறையா பொருள் இருக்குது, ஸோ இங்கே வந்து வேண்டாம். சரி, அடுத்து கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? கிமு பத்தாம் நூற்றாண்டில் எதெல்லாம் அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எதெல்லாம் அனுப்பப்பட்டது அப்படின்னா யானை தந்தமும் மயில் தோகையும். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்து போராடிய முதல் பெண்மணி, வீர பெண்மணி யார் அப்படின்னு கேட்டால் நம்ம தமிழகத்தில் சிவகங்கை சீமையைச் சேர்ந்த வேலு நாச்சியார். ஸோ வேலு நாச்சியார் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆயிரத்தி எழுநூற்றி சம்திங் காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முத்து வடுகநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முத்து வடுகநாதரோட மனைவி தான் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வேலு நாச்சியார். முத்து வடுகநாதரை கொன்னுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் சிவகங்கை வந்து கைப்பற்றுவாங்க ஆங்கிலேயர். திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் ஒரு எட்டு வருஷம் திண்டுக்கல்ல இருந்துட்டு எட்டு வருஷம் கழித்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது வாக்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் சிவகங்கையை திரும்ப மீட்டெடுப்பாங்க இந்த வீரப்பெண்மணி வேலு நாச்சியார். சரியா? உலகம் உருண்டையானது என்ற அறிவிப்பு சிந்தனை கொண்ட திருக்குறள் என்ன? இந்த ஆப்ஷனை பாருங்கள், இதை பார்த்தா நம்ம வந்து சொல்லலாம். சரியா? உலகம் உருண்டை, சுழன்றும் ஏர் பின்னது உலகம், இதுதான் கரெக்டாக வந்திருக்கு. சுழன்றுனால என்ன அப்படின்னா அந்த உருண்டையை வந்து குறிக்கிறது. சரியா? தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது அப்படின்னு கேட்டால் கதரின் வெற்றி. அடுத்ததாக பொறுத்துக. இந்த சைடு நூல் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து அது என்ன வகையைச் சேர்ந்த நூல் அப்படின்னு கேட்குறாங்க. ஞான கண்ணாடி, ஞான கண்ணாடி அப்படிங்கிறது ஒரு சமய நூல்.
வேத விளக்கம். வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரமார்த்த குறுக்கதை என்ன அப்படின்னு கேட்டால் நகைச்சுவை கதை நூல். இதில் பரமார்த்த குறுக்கதை நகைச்சுவை கதை அப்படின்னு தெரிஞ்சாலே இதுக்கு ஆன்சர் வந்து போட்டுடலாம். மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு யார் அப்படின்னு கேட்டால் தேவநேய பாவாணர். தோப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை என்ன? தோப்போ மீனாட்சி சுந்தரனார் குடிமக்கள் காப்பியம். இதைத்தான் வந்து அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. பொறுத்துக, அதாவது இது வந்து கதைகள். சரியா? நட்சத்திர குழந்தை. நட்சத்திர குழந்தை எழுதுனது யார் யார் அப்படின்னு கேட்டால் பி எஸ் ராமையா. கணையாளியின் கனவு கல்கி. பிரபந்த கானம் மௌனி. கொழு பொம்மை. கொழு பொம்மை நா பிச்சமூர்த்தி. இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது. இதில் உங்களுக்கு டவுட் வரலாம், சார் சிறுகதையெல்லாம் கேட்பாங்களா? கண்டிப்பாக கேட்பாங்கப்பா. சிறுகதை அப்படிங்கிறது நம்மளுக்கு சிலபஸில் வந்து இருக்குது, அதனால் கேட்பாங்க. சரியா? அடுத்து மோகனா எனும் பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? ஆக்சுவலாக இதில் மோகனா அப்படிங்கிறது நம்ம புத்தகத்தில் சும்மா ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி நேமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அவரோட பேர் என்ன அப்படின்னா பால சரஸ்வதி. பால சரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயசில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினாங்க அப்படின்னு கேட்டால் ஏழு வயசுலேயே காஞ்சிபுரத்தில் மேடை ஏறி இருப்பாங்க. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னு கேட்டால் கூத்துப்பட்டறை நா முத்துச்சாமி. நா முத்துச்சாமி தான் நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த முத்துச்சாமி பற்றி கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கா? ஓகேவா? காந்தி மகான் கதை எனும் இசை நூலின் ஆசிரியர் யார்? காந்தி மகான் கதை கொத்தமங்கலம் சுப்பு. பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதையை படைத்துள்ளார்? பாருங்க, நான் இந்த நாலு தேர்வுகளும் நம்ம மாடல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, நாலு தேர்வுகளும் வீடியோவை நீங்கள் வந்து ஒழுங்காக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டால் ரிப்பீட்டட் கொஸ்டின் தெரியும். அதாவது இந்த பாடத்திலிருந்து அதிகமாக கேள்விகள் கேட்குறாங்க, பாரதிதாசன் பற்றி கேட்குறாங்க அப்படின்னா குடும்ப விளக்குலேருந்து அதிகமாக கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியும். சரியா? இரண்டாம் பகுதி, தண்டமிழ் ஆசான் யார், யாரை பாராட்டினார்? தண்டமிழ் ஆசான் சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? சரியா? யாரை பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? இதில் வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் தண்டமிழ் ஆசான் அப்படிங்கிறது சீத்தலை சாத்தனார். சரியா? இந்த சீத்தலை சாத்தனாரை யார் பாராட்டினாங்க அப்படின்னா இளங்கோவடிகள் பாராட்டினாங்க. ஆனால் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? நான் தெளிவாக சொல்லிடுறேன், தண்டமிழ் ஆசான் அப்படிங்கிறது சீத்தலை சாத்தனார். அதேமாதிரி சீத்தலை சாத்தனாரை பாராட்டினது யார் அப்படின்னு கேட்டால் இளங்கோவடிகள் பாராட்டியிருப்பார். ஓகேவா?
ஆக்சுவலாக இந்த கேள்வி வந்து எப்படி வந்திருக்கணும் அப்படின்னு கேட்டால், தண்டமிழ் ஆசான் என்று யார் யாரை பாராட்டினார் அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். ஓகேவா? சரி, அடுத்து இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர் யார்? இஸ்லாமிய கம்பர் யார் அப்படின்னு கேட்டால் உமறு புலவர். எட்டு தொகை நூல்களில் ஓங்கு எனும் அடைமொழி பெற்ற நூல் என்ன? ஓங்கு பரிபாடல். எட்டு தொகை நூல்களில் ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பரிபாடல் பொறுத்த வரைக்கும் இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இசை பற்றின ஒரு பாடல் பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி நல் நல் அப்படிங்கிற அடைமொழி நற்றிணையை குறிக்கும். நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கற்றறிந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து இரட்டுற மொழிதல் என்பது என்ன? இரட்டுற மொழிதல், இரட்டுற மொழிதல்னா என்ன? ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல் அப்படிங்கிறது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? அதாவது மனோன்மணியத்தை இயற்றின சுந்தரனார் இருக்கார் இல்லையா, அவர் பெயரில் எங்கே வந்து பல்கலைக்கழகம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்குது. ஸோ திருநெல்வேலி அப்படிங்கிறது. மடந்தை பருவத்தின் வயது என்ன? ஆக்சுவலாக பருவங்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது. சரியா? மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் மடந்தை பருவத்தோட வயது என்ன அப்படின்னு கேட்டால் பதினாலுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும். களம்பக உறுப்புகள் எத்தனை? களம்பக உறுப்புகள் பதினெட்டு. ஒரு கேள்வியில் வந்து என்ன கேட்டாங்கன்னா களம்பகம் பிரித்தெழுதுக. களம் கூட்டல் பகம் அப்படின்னு சொல்லி பிரித்தெழுதலாம். சரியா? ஓகே. பொருந்தாத இணையை தெரிவு செய்க. பொருந்தாத இணை பாருங்க, பாசவர், ஓசுனர், கண்ணுள்விஞர், மணிட்டாளர். இது முக்கியமான ஒரு பாயிண்ட்டுப்பா. பாசவர் அப்படின்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வெத்தலை, வெத்தலை விற்கிறவங்கள தான் பாசவர்னு சொல்லுவாங்க. ஸோ மொத இணையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாத இணை. ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர், கரெக்டு தான். கண்ணுள் விஞர்னா ஓவியர், மண்ணிட்டாளர்னா சிற்பி, கரெக்ட் தான். ஸோ மொத கூற்று தான் வந்து பொருந்தாத இணை அப்படிங்கிறது. கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கூற்று சரிதான். கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர், சரிதான். கூற்று இரண்டும் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை. கூல வாணிகம் செய்தவர் யார்? கூல வாணிகம் செஞ்சவர் யார் அப்படின்னு கேட்டால் சீத்தலை சாத்தனார். அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒற்றைப்படை எண்களாக தொகுக்கப்பட்டிருக்கும். எத்தனை ஒற்றைப்படை எண்களாக தொகுக்கப்பட்டது? அதாவது ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, பதிமூணு இந்த மாதிரி வர்ற நூல்கள் எல்லாமே பாலைத்திணை பாடல்களாக இருக்கும். சரியா?
அகநானூறு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு வருது இல்லையா, இது வந்து பாலைத்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பத்து இருபது முப்பது நாற்பது இந்த மாதிரி வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்தல் திணையை வந்து குறிக்கும். சரியா? நாலு பதினாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலுன்னு வருது இல்லையா, இதெல்லாம் வந்து முல்லை திணையை வந்து குறிக்கும், முல்லை. ஓகேவா? அடுத்து ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு இது வந்து குறிஞ்சி திணையை வந்து குறிக்கும். அப்போ இந்த ஆறு பதினாறு இருபத்தாறு இது வந்து மருதத்திணை வந்து குறிக்கும். சரியா? ஓகே. அடுத்ததாக அறுவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவர் யார்? அறுவர் கிளைய நங்கை யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு கேட்டால் பிடாரி. கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல் என்ன? எட்டு தொகை நூல் நான்மணிக்கடிகையா, இன்னா நாற்பதா, கலித்தொகையா, நாலடியாரா? ஆக்சுவலாக நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது பதினெண்டு கீழ்கணக்கு நூல், இன்னா நாற்பது அப்படிங்கிறது பதினெண்டு கீழ்கணக்கு நூல், கலித்தொகை அப்படிங்கிறது எட்டு தொகை நூல். சரியா? அதாவது பதினெண்டு மேற்கணக்கு. நாலடியார் அப்படிங்கிறது பதினெண்டு கீழ்கணக்கு. ஸோ கலித்தொகை அப்படிங்கிறது தான் ஆன்சர். பழகு தமிழ் சொல்லிரண்டில் சாரி பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் எனும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாள் நாள் நாலடியாரை குறிக்குது. சரியா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அதாவது அறநூல்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அறநூல்கள் பதினொன்று. அறத்துப்பாலின் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் வந்து இருக்குது. பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள் இருக்குது. காமத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்குது. டோட்டலாக நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் திருக்குறளில் இருக்குது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து மேற்கண்ட பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை, மோனைனா என்ன? முதலெழுத்து ஒன்று போல வருவது. இங்கே மனிதரெல்லாம்னு இருக்குது, இங்கே மனோபாவம் இருக்குது. அப்போ மனிதரெல்லாம் மனோபாவம் அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இதில் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் என்ன? முதலை கண்ணீர்னா என்னன்னு கேட்குறாங்க. முதலை கண்ணீர்னா என்னது? பொய்யழுகை. சரியா? பொய்யா அழுகிறது, பொய்யா பொய்யழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். அந்த அந்த அழுகையை பார்த்து நம்ம வந்து மயங்கிடக்கூடாது. சரியா? ஓகே. கீழ்கண்ட உவமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல அப்படின்னா உடலும் உயிரும் எப்பயுமே என்ன இருக்கும்? இணைஞ்சே இருக்கும். சரியா? ஏதாவது ஒன்று இல்லாட்டாலும் அவ்வளோதான். என்ன அப்படின்னு கேட்டால் ஒற்றுமையை பற்றி குறிக்குது.
பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. பிறவினை, இங்கே பிறவினை வாக்கியம் பொறுத்த வரைக்கும் எது வரும் அப்படின்னு கேட்டால், நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார் அப்படிங்கிறதான் பிறவினை. அடுத்து விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் கூறுவர் அல்லது குடக்குத்து என்றும் கூறுவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன வினா வந்து வரும்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் கராட்ட கரகாட்டத்திற்கு வேறு பெயர்கள் யாவை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஐம்பெருங்குழு என் பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் என்ன? நம்ம இதில் புக்கில் கட்டமோடு காமிச்சிருப்பாங்க. ஐம்பெருங்குழுனா என்ன, என் பேராயம்னா என்ன அப்படின்ட்டு. இந்த ரெண்டுமே தொகை சொற்கள். ஐம்பெருங்குழுனா அஞ்சு குழு அடங்கியிருக்கும், அதான் ஐம்பெருங்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்கண்டவற்றுள் வினையச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. வினையச்சம் அல்லாத ஒன்று. வெந்து தூ வந்திருக்கு, ஊ வந்திருக்கு, அப்போ வினையச்சம். மூடுபனி, மூடுபனி சார் ஈ வந்திருக்குல்ல, இது வந்து வினையச்சம் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் இங்கே மூடுபனி அப்படிங்கிறது வினையச்சம் கிடையாது. ஓகேவா? மூடுபனி அப்படிங்கிறது இங்கே வந்து வினைத்தொகை வந்து குறிக்கும். ஓகே, அடுத்து வெம்பி, எய்தி, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வினையச்சம் தான். அடுத்ததாக நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. நாற்காலி, நாற்காலி அப்படிங்கிறது பண்பு பெயர். சரியா? பண்பு பெயர், சாரி பண்பு பெயர் இல்லை, என்ன அப்படின்னு கேட்டால் பொருட்பெயர். சரியா? நாற்காலி அப்படிங்கிறது ஒரு பொருள், ஸோ பொருட்பெயர். வா எனும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. வா அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையாளனையும் பெயர் இங்கே என்ன வரும் அப்படின்னு கேட்டால் வந்தவர். வினையாளனையும் பெயர் எதை குறிக்கிறது அப்படின்னா வினையை செய்கிற நபரை குறிக்கும். ஸோ வந்தவர் அப்படிங்கிறது இங்கே வந்து கரெக்டு. ஓடு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஓடு அப்படிங்கிற வேர்ச்சொல் அதோட தொழிற்பெயர். ஓடு கூட ஒன்று தள்ளு, அல்லு, அம்மு, ஐயி, கையி இதை வந்து சேர்க்கணும். சரியா? ஸோ ஓடுதல் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டாக வந்துருக்கும். நொந்தான் சொல்லின் வேர்ச்சொல் என்ன? நொந்தான் பாருங்க, நொந்த வராது, நொந்து வராது, நோதல் வராது. நோ, நோ அப்படிங்கிறதா வேர்ச்சொல், கட்டளை பொருளில் வரும். கொண்டிலன் வேர்ச்சொல்லை கண்டறிக. கொள். தே ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள் என்ன? தே அப்படின்னா கடவுள். அடுத்து இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது. யானை வேமா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால் யானை குட்டி அப்படின்னு சொல்லி வேமா வந்து போடுவேன். யானை குட்டின்னு போட்டேன்னா தப்பு. சரியா? யானை கன்று அப்படிங்கிறது தான் கரெக்டு. இளமை பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் யானை கன்று. மரபு பிழை நீக்கியது. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை என்ன பண்ணுவாங்க? கூரை வேய்ந்தனர்.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. அமுதமொழி, அடிமலர், பூவிரல், முத்துப்பல். இதில் எது பொருந்தாத சொல் அப்படின்னு கேட்டால் அடிமலர். சரியா? இப்போ அமுதமொழி அப்படின்னா அமுதம் போன்ற மொழி, அதாவது உவமையில் வந்து வரும். பூவிரல் அப்படின்னா பூ போன்ற விரல், முத்துப்பல் அப்படின்னா முத்து போன்ற பல். ஆனால் அடிமலர் அப்படின்னா அடி போன்ற மலர்னு சொல்ல முடியாது. சரியா? இது வந்து உருவகத்தில் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து வேறுபட்ட ஒன்று. பொருந்தாத மரபு சொல்லை கண்டறிக. வாழைக்கச்சல், முருங்கை சரடு, மாவடு, பலா மூசு. சரியா? இதில் பொருந்தாத மரபு சொல் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஆன்சராக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பலா மூசு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? பலா மூசுவை. ஆனால் இங்கே நம்மளுக்கு ஆன்சராக எது வரலாம் அப்படின்னா முருங்கை சரடு அப்படிங்கிறது தான் வரலாம். ஆனால் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பலா மூசு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், வாழைக்கச்சல் அப்படிங்கிறது வாழை பிஞ்ச என்ன சொல்லுவாங்கன்னா வாழைக்கச்சல்னு சொல்லுவாங்க. மாம்பிஞ்ச மா வடு அப்படின்னு சொல்லுவாங்க. பலா பிஞ்ச பலா மூசுன்னு சொல்லுவாங்க. முருங்கை பிஞ்ச முருங்கை பிஞ்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே முருங்கை சரடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்சராக வந்து இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் பலா மூசு கொடுத்துருக்காங்க. சரியா? இது நம்மளுக்கு அந்த டைமில் உனக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ சப்போஸ் டிஎன்பிஎஸ்சியில் தப்பாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீழே மாற்றிருப்பாங்க. ஓகேவா? அழுக்காருடையான் எதிர்ச்சொல் தருக. அழுக்காருடையான், அழுக்காருடையான் அப்படின்னா பொறாமை அற்றவன். உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரள பிறவே. இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எது? எது அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்ததாக பொறுத்துக. இந்த சைடு திணை கொடுத்துருக்காங்க, இந்த சைடு தெய்வம் வந்து கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, குறிஞ்சிக்குரிய கடவுள் என்ன என்ன அப்படின்னு கேட்டால் குறிஞ்சிக்குரிய கடவுள் முருகன். சரியா? அடுத்து முல்லை, முல்லைக்குரிய கடவுள் திருமால். மருதம், மருதத்துக்குரிய கடவுள் இந்திரன். நெய்தலுக்குரிய கடவுள் வருணன். ஸோ நான்கு மூன்று இரண்டு ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும்போது சூடும் பூ என்ன பூ அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பூ அப்படின்னா தும்பைப்பூ. நம்ம மாடல் டெஸ்ட் பார்த்தவங்களுக்கு தெரியும், இது வந்து செகண்ட் டைமாக ரிப்பீட் கொஸ்டின். அதாவது ரிப்பீட் கொஸ்டின் என்ன, அந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. சரியா? இந்த புறப்பொருள் இலக்கணத்துலேருந்து. இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? பாருங்கள், தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த நூலகத்துலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. யார் தந்தை? டாக்டர் முனைவர் அரங்கநாதன். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? எங்கே பாதுகாக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. கன்னிமாரா நூலகம்.
தெய்வமணிமாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? தெய்வமணிமாலை திருவருட்பால எத்தனையாவது திருமுறை? ஐந்தாம் திருமுறை. உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்ச்சிக்கும் அல்லது வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதனை காட்டுகிறது? எதை காட்டுகிறது? எதை காட்டுது அப்படின்னா மொழிப்பற்றை காட்டுகிறது. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் என்ன? பனை மரம். உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றும் எப்படி இருக்கணும்? சமநிலை. சமநிலையாக இருந்தால் தான் உடல் உறுதியாக வந்து இருக்கும். கால்நடைகளுக்கு ஊறு நேரா வண்ணம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? எவ்வாறு அழைக்கப்பட்டன? அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பட்டி. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியான நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர் யார்? எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம், அம்பேத்கர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா உவே சாமிநாதர். இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவக்கியவர் யார்? திரு we Kalyana Sundaranar. இதழ்களை குவிப்பதனால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப எளிமையாக கேட்டுருக்காங்க பாருங்கள். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து சொல்லியே பார்த்தலாம். அ ஆ, நீ வந்து இதில் குவிக்கிறியா? இல்லை. உ ஊ பார்க்குறீங்களா? ஊன்னு சொல்கிறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த இதில் வந்து குவிக்கிறீங்க, அந்த வாயை வந்து ஊன்னு வைக்கிறீங்க இல்லையா, அதுதான் குவிக்கிறது. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? தட்சிண சித்திரம் இந்த நூலுக்கு உத உரை எழுதியவர் மகேந்திரவர்மன். தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுவோர் யார்? அப்பாவை பார்த்தா என்ன பண்ணுவோம்? அப்பாவை பார்த்தா பம்முவோம், சரியா? அப்போ தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்தனார். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். யார் அப்படின்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? பாரதியாருக்கு அப்புறம் கவிதை மரபில் நா பிச்சமூர்த்தி கவிதைகள். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? சேரமான் காதலி யார் அப்படின்னு கேட்டால் நம்ம கண்ணதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ன? சாகித்ய அகாடமி விருது. கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூடர் சொல் கேட்க கடனன்று என பாடியவர் யார்? யார் பாடினாங்க அப்படின்னு கேட்டால் திருமூலர்.
கல்மனதையும் கரையச் செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் எது? எது அப்படின்னா ரட்சணிய மனோகரம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது என்ன பாடல்? பாருங்க, ஆப்ஷனை பாருங்கள், குத்து பாடலாம். சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக களைப்பு நீங்க வேலை செய்ய இப்போலாம் டிரைவர்லாம் வந்து போகிறாங்க அப்படின்னா குத்து பாடல் தான் போட்டு போவாங்க. இங்கே நம்மளுக்கு அங்கே இல்லை, நம்ம விவசாயத்தில் களைப்பு பா களைப்பு தெரியாமல் பாடுற பாடல் என்ன பாடல் அப்படின்னா விவசாயத்தில் வந்து தொழில் பாடல். சரியா? ஐலசா ஐலசான்லாம் பாட்டு படிப்பாங்க. சரியா? ஓகே. எவரே புண்படாத உலகிற் புகழுடம் படைத்தார் இப்பாடலிகள் இடம்பெறும் நூல் என்ன? புண்படாதுலகிற் புகழுடம் படைத்தார் எந்த நூல் அப்படின்னா மனோன்மணியம். களம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று, தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. களம்பகத்தை பற்றியும் கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்று களம் களம்பகம் பிரித்தெழுதுன்னு கேட்டாங்க. சரியா? இப்போ களம்பகம் எத்தனை வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு கேட்குறாங்க. சரியா? அடுத்து திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? திருவிளையாடல் புராணத்தில் காண்டங்கள் எத்தனை காண்டங்கள் இருக்குது? மூணு காண்டங்கள் வந்து இருக்குது. சரியா? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்விப்பா, இந்த திருவிளையாடல் புராணம் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த திருவிளையாடல் புராணத்தில் என்னென்ன காண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே கமெண்ட் பண்ணி விட்றீங்களா? சரியா? கமெண்ட் பண்ணி விடுங்க, பார்க்கலாம். அடுத்து சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருத்தப்பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சீரா புராணத்தில் எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இஸ்மத் சன்னியாசி எனும் பாரக பாரசீக சொல்லுக்குரிய பொருள் என்ன? இஸ்மத் சன்னியா சன்னியாசி தூய துறவி. பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பனப்படுவது தன் கிளை செராமை. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? கலித்தொகை. மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? மலைபடுகடாம் நூலோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா நன்னன். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் பாரதியார். குட்டி பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. கம்பராமாயணத்துள் துன்புளதனின் அன்றோ சுகமுளது என கூறுபவர் யார்? ப்ளஸ் டூ கம்பராமாயணம். சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வார்த்தை யாரை பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னா குகனை பார்த்து சொல்லுவாங்க. குகன் வந்து கஷ்டப்படுவார், ஐயோ ராமன் வந்து உள்ளே போகிறாரே, காட்டுக்குள்ளே போகிறாரே, அவர் கஷ்டப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதை பார்த்த உடனே ராமன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா துன்பம் எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்து இன்பமும் இருக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இந்த வார்த்தை அப்படிங்கிறது. ராமன் சொல்லுவார். யார்கிட்ட சொல்லுவார்? குகன்ட்ட சொல்லுவார். கீழ்காணும் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் என்ன? உத்தரவேதம். உத்தரவேதம் சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? திருக்குறளை சொல்லுவாங்க. வேளாண் வேதம் சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? நாலடியாரை சொல்லுவாங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே டேஷ் பேணி தமரா குழல். பெரியாரை பேணி தமரா குழல்.
தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள் என்ன? அதாவது தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போடுறதுக்கு ஆள் இல்லையாம். சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் நேரமில்லாமல் உழைப்பதற்கு தான் இப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரொட்டினா அங்கே புரோட்டா வச்சுக்கோங்க. சரியா? புரட்டி போடுறதுக்கு புரோட்டா புரட்டி போடுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? வேறு ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நேரமில்லாமல் உழைக்கிறாங்க, அது சொல்கிறாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்வு செய்ய அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இதுக்கு என்ன கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம் அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து இருக்கும். சரியா? தன்வினை வாக்கியம் எது? தன்வினை வாக்கியம் இதில் எது தன்வினை வாக்கியம்? ஆக்சுவலாக தன்வினை வாக்கியம் இதில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான் அப்படிங்கிறது இங்கே தன்வினை வாக்கியம். சரியா? கேட்கலாம், சார் நீங்கள் வந்து செய்வினைக்கு ஒரு விஷயம் வந்து சொன்னீங்களே, செங்குட்டுவன் தங்கத்தை வாங்கினான்னு கூட வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சில இடத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டால் அந்த தன்வினையும் செய்வினையும் கொஞ்சம் வந்து குழப்பத்தாம்பா செய்யும். சரியா? ஓகே. தமிழ் பாடத்தை முறையாக படி இத்தொடர் எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. தமிழ் பாடத்தை முறையாக படி, டீச்சர் வந்து சொல்கிறாங்க தமிழ் பாடத்தை ஒழுங்காக படி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன வாக்கியம்? கட்டளை வாக்கியம். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். இது எவ்வகை கூற்றியம் கூற்று எவ்வகை வாக்கியம்? எவ்வகை வாக்கியம் அப்படின்னா அயற்கூற்று வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தமிழரின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இதுக்கு ஏற்ற வினா என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஏற்ற வினா என்ன அப்படின்னு கேட்டால் தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? சரியான சொற்றொடரை கண்டறிக. இந்த நாலு இதில் எது சரி? எது சரி அப்படின்னு கேட்டால் பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர் அப்படிங்கிறதான் சரி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன அப்படிங்கிறது தான் கரெக்டு. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. பல்லாண்டு, முத்து, ஆமணுக்கு, கொம்பு, அரசன். அகர வரிசையை ஈஸியாக வந்து நினைக்காத, ஈஸியாக தப்பு வந்து பண்ணுவீங்க. சரியா? ஏன் அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் கரெக்டாக பார்க்காம டக்குன்னு வந்து குறிச்சிருவேன். பார்த்ததுக்கப்புறம் தான் உனக்கு ஞாபகமே வரும், ஐயோ நம்ம வந்து தப்பாக குறிச்சிட்டோமே அப்படின்ட்டு, ஐயோ தேவையில்லாமல் ஒரு மார்க் போச்சே. ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற, அதாவது படிக்காத ஆள் கூட வந்து எழுதுனா கூட கரெக்டாக வந்து போட்டுருவாங்க. சரியா? அந்த மாதிரி கேள்வி, இந்த இந்த மாதிரி கேள்விலாம் இதெல்லாம் லட்டு கேள்விகள், இதெல்லாம் நீ வந்து தப்பே வந்து பண்ணக்கூடாது. சரியா? இதில் என்ன ஃபஸ்ட்டு வரணும்? ஆக்சுவலாக எப்பயுமே உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வரணும். உயிரெழுத்தில் ஆ அரசன் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரணும். அப்போ இதுதான் வந்து ஆன்சர். அரசன், ஆமணக்கு, கொம்பு, பல்லாண்டு, முத்து அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை.
அடுத்து அகர வரிசையில் எழுதுக. என்ன அப்படின்னா சாணா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. சாச்சா சிச்சி சுச்சு கொடுத்துருக்காங்க. சரி, இங்கே சாணா வரிசையில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன வரணும்னா சா சா சி சி, ஃபஸ்ட்டு சி தான் வரணும். அப்போ இந்த ரெண்டு தான் கரெக்டான ஒன்றா வந்து இருக்கணும். சரியா? இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. அப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சா சா சி சி சு சு. இங்கே சு எங்கே வருதுன்னு பாருங்கள். சீக்கு அப்புறம் சு எங்கே வருதுன்னு பாருங்கள். இங்கே தான் வந்து வருது. சரியா? ஸோ சிந்தனை சுற்றம் செய்யுள் சேரலாதன் சோம்பல் அப்படிங்கிறதா கரெக்ட். ஏ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? ஏ ஏகலைவன். ஏகலைவன் யாரு? அம்பு ஏவிதில் வல்லவன் தான் ஏகலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அம்பு. ஒலிப்பு முறை அறிந்து சரியான பொருள் இருக்க. ஊன் மூணு சுழி இன் வந்தால் என்ன, ரெண்டு சுழி இன் வந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மூணு சுழி இன சாரி மூணு சுழி இன் வந்தால் உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சுழி இன் வந்தால் இறைச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கறி சொல்கிறோம் இல்லையா, அதுதான். உலை என்பதன் பொருள் என்ன? உலை உலை அப்படின்னா பிடரி மயிர். ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லிற்கு நேரான தமிழ் சொல் என்ன? ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் என்ன அப்படின்னா என்ன? மருத்துவமனை. ரேஷ்னல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. இடர் உரை இடர் உற மறையோரும் எரியுறு மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இடர்னா என்ன? துன்பம் சொல்லுவாங்க. இவங்க என்ன கேள்வி விடுறாங்க பாருங்க, நல்லா கேள்வி வந்து பாருங்க, உத்து பாருங்க. இடர்னா என்ன எதிர்ச்சொல்னு கேட்குறான். நீ வேமா இடர் துன்பம் டக்குன்னு அடிச்சிருவ, தப்பு. சரியா? ஒன்றரை மார்க் போச்சு. இன்பம் அப்படிங்கிறது அங்கே சரியான எதிர்ச்சொல். பாசிலை பிரித்தெழுதுக. பாசிலை பசுமை கூட்டல் இலை. பைங்கூழ் பிரித்தெழுதுக. பசுமை கூட்டல் கூழ். புதுக்கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? யார்? பிச்சமூர்த்தி. ஸோ நம்ம இதில் ஒரு நூறு கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். சரியா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு சில கொஸ்டின் வந்து நம்ம வந்து சொல்கிறப்பையோ இல்லை அப்படின்னா ஆன்சர் சொல்கிறப்பையோ மிஸ்டேக் ஆயிருக்கலாம். சரியா? நான் அதை என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு கேட்டால் கமெண்ட் வந்து ரிப்ளை வந்து பண்ணியிருப்பேன். ஸோ கமெண்ட்டை நீங்கள் வந்து முதல்ல வந்து பாருங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே சார் வந்து ஏதோ வந்து மிஸ்டேக்காக சொல்லியிருக்காரு, பட் கமெண்ட்டில் வந்து கரெக்டாக வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ ஏதோ ஒரு தப்பு வந்து சொல்லியிருப்பேன், அதை அப்படியே கமெண்ட்டில் ஓயாமல் வந்து அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரியா? நானும் கமெண்ட்டை பார்க்கத்தான் செய்கிறேன். சரியா? நான் வந்து பின் பண்ணி விட்றேன், கமெண்ட்டை வந்து பின் பண்ணி விட்றேன். ஓகேவா? நன்றி.